வேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. காவடி பாடல். சரவணையிலே பிறந்தார் முகவடிவான சண்முகா வருக வருக அரோகரா. தர்க்கமிடு சூரனை திக்க வேல் விட்டதொரு சுவாமியே வருக வருக அரோகரா. அரவணையில் மால்மருக குமரகுருபரனெங்கள் ஆறுமுகா ஓடி வருக அரோகரா. அலைகடலின் மகரமீன் ஓடி விளையாடிய அமர்பதி வருக வருக அரோகரா. கருவணையில் நற்சதுரமேல் நின்று நடனமிடும் கணபதி துணைவன் வருக அரோகரா. கடிய எண்ணாயிரம் சமணரை வதைத்திடும் கந்தனே ஓடி வருக அரோகரா. மறுவணையில் பெண்ணாட உலகமது காக்கின்ற வடிவேல் இலங்கு கரமும் அரோகரா. வாழ வயதாயுனது வாழ்மையில் ஏறி நடமாடி வரும் முருகேசனே வருக வருக அரோகரா. ஆரார் இருக்கினும் என் கவலை மாற்றுவது ஆறுமுகக் கடவுள் என்று அரோகரா. அவனி முதல் ஐம்பத்தருகாத தேசமும் அறியாதவரும் உண்டோ அரோகரா. ஈராறு கையானே இருமூன்று முடியனே இனிவ.